இன்றைக்கி நான் வந்திருக்கிறது எங்கன்னா நெசவு தொழில் எப்படி பண்ணுறீங்க, அது நெய்கிற இடம் எப்படி என்னன்னு பார்க்கலான்னு.
இது மேலே இன்னும் வர்ற ஜென்ரேஷன் எல்லாம் நல்லா இது பயன்படணும். ஏன்னா இது வந்து அழியக்கூடிய தொழில் கிடையாது. இங்கே வீட்டில் உட்காந்து ஒரு நெசவாளி ஒருத்தர் நெசானா மந்த்லி ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா சால்ட்டாக சம்பாதிக்கலாம்.
இங்கே நீங்கள் பண்ணுறது எல்லாமே நீங்கள் உங்கள் own design எல்லாமே உங்கள்
Own design, own own தறி எல்லாமே ஓன்.
ஆண்கள் இல்லைன்னா பெண்கள் இல்லை. இப்போ வீட்டுக்குள்ளார இருக்கிறாங்கன்னா அவங்க வெளியில வர்றதுக்கு ஆண்களோட ஒரு சப்போர்ட்டிவ் இருந்தா தான் நம்ம பெண்களே வெளியே வர முடியும்.
சப்போர்ட் வேணும். ம். வியாபார யுக்தி இருக்குது இதில்.
இதே மெட்டீரியல் இதே சேம் டிசைனை போட்டு அவங்க வந்து என்ன பண்றாங்க, இதை நம்ம ஐயாயிரத்துக்கு விற்கிறோம்னா அவங்க மூணாயிரத்துக்கு விற்பாங்க. இன்னைக்கு ஒரு வேச்சஸ் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறோம். அது எப்படி ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு?
நம்மளோட இந்த கைத்தறி நெசவு அதை பற்றிலாம் ஒன்றுமே அவேர்னஸே இல்லை.
கைத்தறி புடவைங்கிறது வந்து ஒரு புடவை நெய்யருக்கு கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ஆகும்.
வணக்கம், நான் தான் உங்கள் பிரியா முரளி, Kovai Priya Murali அப்படிங்கிற யூடியூப் சேனல். எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரில. உடனே இன்னைக்கு போய் சர்ப்ரைஸாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நான் வந்திருக்கிறது எங்கன்னா, எப்போவுமே பாருங்கள், நம்ம புடவை பெண்கள்னாலே புடவையோட இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். புடவைனா அவங்களுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. புடவை அண்ட் நகை. நகையை விட்டுருங்க, இப்போ புடவை மேட்ருக்கு வந்திருக்கேன். புடவை, இந்த புடவை வந்து முப்பத்தோரு வயசு இந்த புடவைக்கு, என்னோட கல்யாணத்துக்கு வாங்கின புடவை. அப்போ வந்து நம்ம புடவை உடுத்திப்போம். அது வந்து நெசவு செய்கிற இடம், கைத்தறி நெசவு, ஹேண்ட்லூம், இதை வந்து எப்படி பண்ணுறாங்க, எந்த இடத்துல எப்படி நம்ம இது கிடைக்குது, இந்த சாரீஸ்லாம் இவ்வளோ டிசைன்லாம் எப்படி பண்ணுறாங்க, ரொம்ப நாளாக நான் யோசிச்சுட்டே இருந்தேன் அந்த இடத்துக்கு போய் பார்க்கணும். ஏன்னா இப்போ உள்ள இளைய தலைமுறைக்கும் சரி தெரியறதில்ல அதை பற்றி. அதனால் இன்றைக்கி வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். இவங்க வந்து நிறைய ரீட்டைல் ஷாப்க்கு வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. மேனுஃபேக்சர் நிறைய சாரீஸ், பட்டு சாரீஸ். காஞ்சிபுரம் தான் நம்ம போவோம் பட்டு சாரீஸ்னால். ஆனால் நம்ம பக்கத்துலேயே இருக்குது, கோயம்புத்தூர் பக்கத்துலேயே இருக்கிற இடத்துலேருந்து நம்ம வந்து வாங்குறது இல்லை. ஆனால் இங்கே நிறைய பேர் வந்து ஃபேமிலியோடு வந்து கல்யாணத்துக்கு எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. பட்டு சாரீ, பட்டு சுடிதார் மெட்டீரியல், காட்டன் எல்லாமே இருக்குங்க இங்கே. இங்கே தான் அவங்க வந்து தறியும் இருக்குது, புடவை மேக்கிங் எல்லாமே இங்கே பண்ணுறாங்க. அந்த இதோட ஓனர், ஃபவுண்டர், சேர்மன் இவங்களை பார்த்து எப்படி இது ஸ்டார்ட் பண்ணாங்க, இதோட ஸ்டோரி என்ன, ஏன் இதில் இன்ட்ரெஸ்ட் வந்தது, அதை பற்றி நம்ம கேட்கலான்ட்டு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். வாங்க போகலாம், நமக்கும் போய் எல்லா சாரியும் பார்த்துட்டு ஒரு பத்து சாரி அள்ளிட்டு போயிடலாம். வாங்க.
வணக்கம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன் கேள்விப்பட்டு. ஏன்னா இங்கே நிறைய புடவைகள் எல்லாமே வந்து எங்கள் கோயம்புத்தூர் சைடில் நிறைய போயிட்டுருக்கு.
சரிங்க மேடம்.
ரீட்டைல் எல்லா கடையிலும் பார்த்தாலுமே நான் கேள்விப்பட்டது இங்கேருந்து தான் போகுது சொல்லிட்டு. ஸோ அந்த ஆர்வத்தில் சரி வந்து பார்க்கலாம், எப்படி நம்ம நெசவு தொழில் எப்படி பண்ணுறீங்க, அது நெய்யற இடம் எப்படி என்னன்னு பார்க்கலான்னு. சார் இப்போ வந்து நீங்கள் நிறைய ரீட்டைல் ஷாப்பு கொடுத்துட்டு இருக்கீங்க, மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கீங்க, handloom sarees எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க. எப்படி சார் எவ்வளோ வருஷமா இதை பண்ணிட்டு இருக்கீங்க?
வணக்கங்க. இந்த தொழிலுக்கு நான் முப்பது வருஷமா இந்த தொழிலுக்கு நான் அந்த ஃபீல்டில் வந்தாச்சு. சின்ன வயசுலேருந்தே வந்துட்டேன். நாங்கள் வந்தபோது அப்போல்லாம் வந்து இந்த பியூர் வந்து நல்லா ஒரு பியூர் சாஃப்ட் சில்க்குங்கிறது வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ வந்து நல்ல ஒரு மார்க்கெட் இருந்தது. இன்னைக்கு வரைக்கும் அந்த மார்க்கெட் நல்லா இருக்குது. ஏன்னா அந்த ஹேண்ட்லூமை நாங்கள் விடக்கூடாதுன்ட்டு இவ்வளோ வருஷமாக அதை கட்டி காப்பாற்றிட்டு நாங்கள் கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்தாலும் இந்த கைத்தறிங்கிறது ஒரு பாரம்பரியம் வந்து என்றைக்குமே அழியாத அளவுக்கு நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா
ஏன்னா அதனுடைய தன்மையே வந்து ஒரு குவாலிட்டியாகவும் தயார் பண்ணி இந்த சுற்று வட்டாரம் இருக்கிற நம்ம தமிழ்நாடு எல்லா மாநிலத்துக்குமே பியூர்லேயே சுடிதார் மெட்டீரியலும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆனால் அது நம்ம பாரம்பரியா ஒரு ஒரு நம்மளால ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் குடும்பம் அதனால நல்ல ஒரு பயனடைஞ்சிட்டு இருக்காங்க இந்த தொழில்னால. நானும் எங்கள் மிஸ்ஸஸும் கல்யாணத்துக்கு அப்புறம் நல்லா டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால அவங்க ஃபுல் சப்போர்ட்டிங் இருக்கிறாங்க
உங்களோட வெற்றிக்கு பின்னாடி உங்க மனைவி இருக்காங்க.
இருக்காங்க நாங்கள் ரெண்டு பேரும் இதுக்காக ரொம்ப பாடுபட்டு இந்த ஒரு ஒரு இடத்துக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இது மேலே இன்னும் வர்ற ஜென்ரேஷன் எல்லாம் நல்லா இருக்கு, பயன்படணும். ஏன்னா இது வந்து அழியக்கூடிய தொழில் கிடையாது, இது மேலும் வளரக்கூடிய தொழில்.
கரெக்ட்.
எல்லாரும் சொல்றாங்க அழிஞ்சிரு அழிஞ்சிருன்னு. ஆனா கண்டிப்பா இந்த தொழில் அழியவே அழியாது. ஏன்னா இதனுடைய தன்மை, இது செய்யக்கூடிய வேலைகள் வந்து ஹேண்ட்லூம் மட்டும்தான் செய்ய முடியும், நெசவாளிகளால் மட்டும்தான் செய்ய முடியும். எவ்வளோ டெக்னாலஜி பவுலும் வந்தாலும் விசைத்தறிகள் வந்தாலும், ஆனா இந்த ஹேண்ட்லூம்னுடைய தன்மை, அதனுடைய துணியினுடைய குவாலிட்டி யாருனாலையும் இது கொடுக்க முடியாது. ஆனா இதுக்கு மெயினா நாம எவ்வளவு சப்போர்ட்னா நம்ம வீவர், அதாவது நெசவு நெய்வருங்க தான் இதனுடைய முழு முழு ஒத்துழைப்பு. அவங்க எந்த அளவுக்கு நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற அளவுக்கு, குவாலிட்டி கொடுக்குற அளவுக்கு நம்ம இந்த சமுதாயம் இந்த தொழில் என்னைக்கு இன்னும் மேலும் மேலும் பல ஆண்டுகள் உயர்ந்து வரும். இதில் ஃபுல்லாக இறங்கி பண்றோம். இதுக்கு எங்களுக்கு கீழே இருக்கிற நம்ம வேலை செய்யறவங்க பத்து, நம்ம ஆஃபீஸில் ஒரு பத்து ஐம்பது பேர் வேலை செய்யறாங்க என்னை நம்பி. அவங்க மூலியமா நாம ஒரு சப்போர்ட்டிங்கா ரெண்டு பேர் இருந்து பார்த்து ஒரு பத்தாயிரம் பேர் இதுல பயன்பெறாங்க, வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே. Super sir. இப்போ உங்களோட பிள்ளைகள் இந்த துறையில தான் வராங்க வரா இருக்காங்களா?
ம்
இல்ல வே- வே- மேற்படிப்பு?
இல்லை, எங்க பசங்க ரெண்டு பேரையுமே ஒருத்தனை வந்து பிஸ்னஸ் ஐபி படிச்சிருக்கிறேன், அந்த பிஸ்னஸ்க்காகவே தான் அவனை படிக்க வைக்கிறேன் பெரியவனை. சின்னவனை டெக்டைல்ஸ் பிஸ்னஸ் படிக்க வச்சிருக்கிறேன்.
சூப்பர்.
அவனும் இதுலயே வரணுங்கிறதான் என்னுடைய குறிக்கோள்ல.
Super sir.
அவனும் நான் இதுலயே வர்றேன்ப்பான்னு தான் சின்னவன் அதுல உன் கூட இருக்கிறான்.
சார் இப்போ நீங்க சொன்னீங்க உங்க பசங்களும் வந்து டெக்ஸ்டைல்ஸ் படிக்கிறாங்கன்னு.
ம்
இப்போ பாத்தீங்கன்னா ஃபேஷன் டெக்னாலஜி, டெக்ஸ்டைல் இந்த கோர்ஸே வந்து கம்மியாயிடுச்சு. நிறைய காலேஜஸ்ல இல்ல.
கம்மியாயிடுச்சு.
இப்போ பயப்படுறாங்க அந்த பசங்களே எடுக்கிறது. ஏன்னா வேலை வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லா காலேஜஸ்லயும் அந்த கோர்ஸ் கம்மியா இருக்கிறதுனால தான் பசங்க வேற கோர்ஸுக்கு போறாங்க.
நான் என்னன்னா இந்த தொழிலை வந்து யாருக்குமே இதனுடைய முக்கியத்துவம் கொடுக்கல. இந்த தொழில் வந்து இப்படி இருக்கு, இதுல இவ்வளவு வருமானம் இருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. நம்ம சமுதாயத்துல என்னன்னா ஒரு ஐடி ஃபீல்டு போனா ஒரு நல்ல சம்பளம் வருது, இப்படி ஒரு ஃபோக்கஸ்லயே போயிட்டாங்க.
ம்.
இங்கே வீட்டுல உட்கார்ந்து ஒரு நெசவாளி ஒருத்தர் நெசானா மந்த்லி ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா சால்ட்டா சம்பாதிக்கலாம்.
சரி, இப்போ நீங்க சொன்னீங்க ஐடி கம்பெனிக்கெல்லாம் போறாங்கன்னு. இப்போ பாத்தீங்கன்னா இப்போ விவசாயமே வந்து இப்போ யங்ஸ்டர்ஸ் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
இப்போ அவங்களுமே இப்போ விவசாயம் ஒரு படிப்பு வேணும், அது அந்த ஃபீல்டுல இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஐடிலேருந்து இப்போ இன்வெஸ்ட் பண்றது ஃபுல்லா பாத்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டு, ஷேர் மார்க்கெட்டு அந்த மாதிரி தான் போறாங்களே ஒழிய, ஒரு இடத்த ஒரு கிரவுண்ட் வாங்கி போட்டு அந்த இடத்துல நம்ம நம்ம ஹேண்ட்லூம் அந்த ப- கைத்தறி நெசவு ப- ஒரு நாலு பேர் சேர்ந்து ஆரம்பிச்சா சொல்றது.
இப்போ நாம அந்த மாதிரிதான் இப்போ நம்ம எல்லா கிராமத்துலயும் ஒவ்வொரு குடோனை கட்டி இப்போ கைத்தறின்னு ஒரு ஒரு குடோனை வச்சு அதுல பழக்கிட்டு வீவரை பழக்கிறதுமே அவங்களுக்கு ஒரு தொழில் கொடுக்கறதுமா ஒரு குடோன் கட்டி வச்சிருக்கிறோம்.
ஆ. நீங்க ட்ரைனிங் மாதிரி கொடுக்குறீங்களா இல்ல?
ட்ரேடிங் மாதிரியும் கொடுக்குறோம்.
ஆ.
நாமும் நம்ம சொந்த தெரியுமே எல்லா கிராமத்துல அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பாவம் அவங்களே இங்க வீவர் வருவாங்க, அவங்களுக்கு உண்டானத மெட்டீரியல் எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு கூலி கொடுத்துருவோம்.
ஓகே. ம். சார் இப்போ அதுதான் உங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்கும்ல, அதுல நீங்க ஏதாவது பொறுப்புல இருக்கீங்களா?
சங்கத்துல இருக்கிறோம். ஆனா அந்த சங்கம் வந்து பெருசா டெவலப் ஆகல. இந்த தொழில் வந்து எல்லாருமே அவங்கவுங்க அவங்க அவங்க வேலையை செய்வாங்க. இது ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து செய்யற வேலை இது கிடையாது.
ம். புரியுது. ம்.
இது வந்து நாம நம்ம ஒரு டிசைன் நாமளே உட்காந்து ஓனா தயார் பண்றதுமே, ஒரு அந்த டிசைன் அவுட் ஆகாம ஒரு அந்த வீவர் எங்களை காப்பாத்துறதுமே, இப்படி இருந்தாதான் இந்த தொழில் நல்லபடியா வளர்ந்துட்டு வரும்.
ஓகே, நீங்க பண்றது எல்லாமே நீங்க உங்க own design எல்லாமே உங்களுக்கு
Own design, own own தறி எல்லாமே ஓன். நாம எதுவுமே யாருக்கிட்டையும் எதையும் எல்லாமே ஓனா டையிங் பற்றையிலிருந்து யான் வாங்குறதுல இருந்து மில்லிருந்து யான் வாங்கி யான் பற்றையுமே டையிங் நாம கொடுத்து எல்லாமே ஓனா பண்றோம்.
பட்டு எல்லாமே உங்களுக்கு. பூங்குடி மேம், உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். உங்க ஹஸ்பண்ட் சொன்னாரு, இவ்வளவு தூரம் அவரு முப்பது வருஷமா இந்த தொழிலை வந்து ஒரு கடவுள் மாதிரி இருந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காரு, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பும் கொடுத்துட்டு இருக்காரு.
சொல்லுங்க. வணக்கம்.
ஸோ இப்ப பெண்களுக்கு இந்த துறைக்கு வரணுமானா, அஹ் ஏன்னா பாக்குறோம் நம்ம பெண்கள் இல்லாத துறையே இல்ல, எல்லாத்துலயும் வந்தாச்சு, பெண்கள் தான் ஃபர்ஸ்ட் நிக்கிறாங்க ஆண்களை விட. ஸோ பெண்கள் வந்து இந்த கைத்தறி நெசவு தொழிலுக்கு வரணுமானா அவங்களுக்கு நீங்க கொடுக்குற அட்வைஸ் என்ன? வரலாமா இல்ல போட்டி இருக்குமா? ஏன்னா ஆண்கள் டாமினேஷன் இருக்கிற உலகம் இது.
ஆண்கள் இல்லன்னா பெண்கள் இல்ல.
அந்த மாதிரி இப்போ வீட்டுக்குள்ளார இருக்கிறாங்கன்னா அவங்க வெளியில வர்றதுக்கு ஆண்களோட ஒரு சப்போர்ட்டிவ் இருந்தா தான் நம்ம பெண்களே வெளியே வர முடியும்.
சப்போர்ட் வேணும். ம். கண்டிப்பா.
ஏன்னா அவங்களோட உறுதுணை, அவங்க ஒரு ஊன்றுகோலா இருந்து நம்மள நீ தைரியமா போ அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நம்மளுக்கு ஒரு உற்சாகமா வந்து பண்றதுதான் நம்மளோட இது. நாம வீட்லயும் செய்யறது இல்லாம வெளியே வந்து நாம தெரியாதவங்களுக்கு நம்ம கத்து கொடுக்கறதும் கூடவும் இதுதான். அது இந்த தொழில் வந்து நம்மளுக்கு மட்டும் தெரிஞ்சா பத்தாது, மித்தவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கறதும் ஒரு ஒரு வகை இதுதான். அதனால வந்து இப்போ நம்மளுக்கு தொழில எடுத்துட்டா இப்ப தார் சுத்துறதுல இருந்து எல்லாம் வெளியே கொடுத்து எல்லாம் பண்றாங்க. அதுக்கு வந்து சிறு தொழிலா வச்சு அவங்க தனியா வச்சு அவங்களுக்கும் தொழில் கொடுப்போம். ஆஹ் அந்த மாதிரி எங்களோட இதுலயே சப்போர்ட்டிவ் நிறைய பேர்த்துக்கு நாங்களும் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி எல்லாருமே பெண்கள்னா வீட்டுக்குள்ளாரே இருக்கிறது ஒரு இது இல்லை, வெளியே வந்து எல்லாத்தையும் பார்த்து நிர்வாகத்தையும் பார்த்து
இல்ல நான் கேட்கறது இந்த துறைக்கு சொல்றேன். இப்ப நீங்க வந்து ஆஃப்டர் மேரேஜ் தான் கத்துக்கிட்டீங்க இல்லையா? இத பத்தி தெரியும்.
முன்னாடி இருந்தே இருக்கு. ஆஹ் தெரியும், சின்ன வயசுல இருந்தே.
எப்படி படிச்சீங்களா இந்த துறை?
இல்லை இல்லைங்க, நாங்களும் நெசவு செஞ்சுதான் வந்திருக்கோம்.
எக்ஸ் ம்.
ஒவ்வொரு இதுக்குமே ஒவ்வொரு வேலையும் அவங்க பெரியவங்க எல்லாம் கத்து கொடுத்துதான் வந்திருக்காங்க.
கத்து குடுத்து ம்.
எல்லாமே கத்து கொடுத்தது.
இப்ப நீங்க ஒரு நூறு பேர் கத்து குடுக்குற அளவுக்கு உங்களுக்கு இந்த தொழில
ஆஹ் இருக்குங்க, தெரியும்.
இதுக்கெல்லாம் நான் படிக்கவே இல்லை.
பாருங்க, சாரும் படிக்காம இவ்வளவு தூரம் வந்து
நான் படிச்சது மூணாம் கிளாஸ் தான். படிப்புங்கிற ஒரு அறிவு முக்கியமான ஒரு விஷயம்.
கரெக்ட், அறிவு.
படிச்சு வந்து இந்த தொழிலுக்கு வர்றது இன்னும் மேல டெவலப் ஆகுமே தவிர கம்மியாகும்.
கரெக்ட்.
ஆனா படிப்புங்கிறது முக்கியத்துவம்.
முக்கியத்துவம். ஆனா வாழ்க்கை அனுபவம் நம்மளோட அந்த இது
இதுல அனுபவம் தான். படிப்புங்கிறது ஒரு ஒரு நாலேஜுக்காக தான் தவிர, ஆனா இதுல முழுக்க முழுக்க அனுபவத்தால மட்டும்தான் இந்த தொழிலை நடத்த முடியுமே தவிர படிப்புனால இதை நடத்த முடியுங்கிறது கம்மி தான்.
ம்.
ஆனா படிப்புங்கிறது ஒரு அறிவு. ஆனா இந்த தொழில நாலேஜ் ஒரு பழக்க வழக்கம், ஒரு அதனுடைய ஐடியா செய்யறவங்க மட்டும்தான் இதுல ஜெயிக்க முடியும்.
ம்.
அதனாலதான் இந்த பிசினஸ்னா அந்த டெக்டைல்ஸ்ல படிக்க வைக்கிறவங்க வந்து இந்த பிசினஸ் இதுல படிக்க வைக்கிறவங்க மட்டும்தான் இதுல ஜெயிக்க முடியும்.
இந்த எல்லா சீசன்லயும் இந்த இப்ப வந்து சம்மர் சீசன்லயும் க நல்ல ஒரு வார்மா இருக்கும் இல்லையா? வின்டர் சீசன்லயும் இந்த உடை
இந்த துணியை பொறுத்த வரைக்கும் எந்த சீசன்லையும் கட்டலாம்.
கட்டலாம். ம்.
ஆனா நீங்க பாலிஸ்டர் இந்த மாதிரி மற்ற மெட்டீரியல் எல்லாம் கட்டினா ரொம்ப வேக்காடு அதிகமா இருக்கு.
கரெக்ட். ம்.
இது வந்து எந்த காலத்துக்கும் கட்டலாம். இதனுடைய குவாலிட்டியே நம்ம உடம்புக்கே வந்து ஆரோக்கியமா இருக்கும். இந்த புடவை கட்டுறதுனால உடம்புக்கு ஆரோக்கியம், பாக்குறவங்களுக்கு ஒரு நல்லா இருக்கும், அழகா இருப்பீங்க.
ம்ஹ்ம்.
ஆஹ் இந்த ஆஃப் சாரினாலும் சரி, சுடிதார் மெட்டீரியல்னாலும் சரி, இதெல்லாம் பியூர், அதாவது மற்ற சிந்தட்டிக் கிடையாது. இதெல்லாம் ஒரிஜினல் ஐட்டம் தான் நாங்கள் தயார் பண்றோம்.
சார் இப்போ வந்து ரா மெட்டீரியல்ஸ் சார் நீங்க எடுக்கிறீங்க இல்லையா? அது ஏன் சார் ஃபுல்லா அந்த அந்த புடவைக்கு பயன்படுத்துறது இல்ல? அதுல வந்து மிக்சிங் நிறைய இருக்கு, பியூர் காட்டனா இருக்கிறது இல்ல, சிந்தட்டிக்கு, மிக்சடு காட்டன் இந்த மாதிரி தான் வருது. அஹ் எதனால இந்த வந்து பஞ்சு அந்த பருத்தி பற்றாக்குறையினாலயா, இல்ல உங்களோட வியாபார மார்க்கெட்டிங் பிசினஸ்க்காக நீங்க அப்படி பண்றீங்களா?
அது எப்படிங்க மேடம், இப்போ வர்ற கஸ்டமர் எல்லாமே ரேட் கம்மியா வேணும் வேணுங்கிறதுனால என்ன பண்றாங்கன்னா எல்லாமே வந்து அந்த பருத்தி நூலை கம்மி பண்றாங்க, மிக்ஸ் பண்றாங்க.
ம்.
அப்புறம் சாரி பட்டு சாரி ஒரிஜினல் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இதுலயே மிக்ஸ் வேணுங்கிறதுனால என்ன பண்றாங்க, ரேட் கம்மியா வேணுங்கிறதுனால அதுல வந்து கோன் மிக்ஸ் பண்றாங்க.
ம்.
வார்ப்பு பட்டை போட்டு ஊடை வந்து கோன் பண்றாங்க. ஆனா நாமெல்லாம் வந்து ஒரிஜினலா அந்த பட்டு
ம்.
ம்.
ஒரிஜினல் கூடுல இருந்து பட்டு எடுத்து தான் தயார் பண்ணி தான் நம்ம சுடிதார் மெட்டீரியல் கொடுக்குறோம். அதே மாதிரி பருத்தியிலும் அதே மாதிரி தான் ஒரிஜினலான காட்டன் நாம் தர்றோம். இது வந்து தெரியாம வெளியிருந்து வாங்குற மெட்டீரியல் தான் மிக்சில் இருக்குமே தவிர இங்கிருந்து வாங்குற மெட்டீரியல் நாங்கள் மிக்ஸே பண்ண மாட்டோம்.
ம்.
அது ஒரிஜினலாக தான் இருக்கு, மிக்ஸ் பண்றதில்லை.
நீங்க மிக்ஸ் பண்றது இல்ல, ஒரிஜினல் காட்டன். ம்.
ஆனா அவங்களா ஏதாவது இந்த மாதிரி கேட்டா மட்டும்தான் நாங்கள் அந்த சேரீயை கொடுக்குறோம்.
செஞ்சு ம்.
ஆனா அது ஒரிஜினல் நாம் இங்க தயார் பண்ற ஐட்டம் கிடையாது.
ஓகே.
இங்க ஐட்டம் தயார் பண்றது அத்தனையுமே ஒரிஜினல் தான். அந்த மாதிரி தான் நாங்க பண்றோம். இது வந்து ஜிஎஸ்டி இருக்கு, இதனால விலை கூடி இருக்கு, எல்லாமே விலை கூடிருச்சு.
ம்.
முதல்ல ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இருந்தது, இன்னைக்கு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் ஆயிருச்சு. இதனால நம்ம சே சேரீ விலை கூடுது. ஆனா மக்கள் வந்து அது தன்மை தெரியாம வேற வேற ஐட்டத்தை வாங்குறாங்க.
இல்ல, அவங்க பண்றதுனால தானே இப்போ அது வியாபார யுக்தி இருக்கு இதுல. ஆ.
வியாபார யுக்தின்னு அதுதாங்க. நாம் இப்போ ஒரிஜினலா பண்றோம், இதையவே அவங்க ஒரு டூப் போட்டு இதே மெட்டீரியல் இதே சேம் டிசைனை போட்டு அவங்க வந்து என்ன பண்றாங்க, இதை நம்ம ஐயாயிரத்துக்கு விற்கிறோம்னா அவங்க மூணாயிரத்துக்கு விற்பாங்க.
Correct sir. இப்போ அதை தான் நான் சொல்ல வந்தேன். ஆன்லைன் இப்போ நிறைய அந்த கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வீட்டில் உட்காந்து அந்த மொபைல்லயே ஆர்டர் பண்ற சிஸ்டம் வந்தாச்சு.
ஆ
யாரும் இப்போ நேரா கடையில போய் வாங்குறதுக்குள்ள அந்த பொறுமையே இல்லை. அந்த இதெல்லாம் போயிடுச்சு. இப்போ இப்போ எல்லாம் மொபைல்ல ஆன்லைன் பண்றாங்க. சுடிதார் ஆனாலும் பட்டு சாரி ஆனாலும் எல்லாம் வந்து ஹேண்ட்லூம் எல்லாம் ஆன்லைன்ல பண்ணிடுறாங்க. இப்போ நீங்க வந்து ஒரு ஸ்டோர்ல உட்காந்து இவ்வளோ நெஞ்சு பண்றீங்க, நிறைய ரீட்டைல் கொடுக்குறீங்க, மேனுஃபேக்சர் பண்றீங்க, இவ்வளோ உழைக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அதோட பாதிப்பு ஏதாவது இருக்கா, வருத்தம் இருக்கா?
அதாவது மேடம், இதுல என்ன பிரச்சனைனா, இந்த ஆன்லைன்லங்கிறது என்னன்னு சொல்லிடுறேன். ஆன்லைன்ல வாங்குறாங்க, அது கண்டிப்பா குவாலிட்டி இருக்காது, ரேட் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா அந்த சேரீ நீங்க வாங்கிட்டு ஒன்ஸா கட்ட முடியும். ரெண்டாவது அது கட்டும்போது என்ன ஆகுதுன்னா அந்த சேரீ ரொம்ப கசங்கி போயிரு, வெளுத்துரும், அந்த மாதிரி அது குவாலிட்டி இருக்காது.
ம்.
இன்னைக்கு நாங்க ஆன்லைன் பண்றதில்லை.
பண்றது இல்ல.
ஏன் பண்றது இல்லைன்னா, அந்த ஆன்லைன் பிசினஸ்ல நாங்க வந்து ஒரு சாரி ரெண்டு சாரி விற்கிறோம், நாங்க ஹோல்சேல் பண்றோம். ஆனா நாங்க ஆன்லைன்ல கொடுத்தோம்னா நம்ம கிட்ட வர்றவங்க கம்மி ஆயிடுவாங்க, டிசைன்ஸ் அவுட் ஆகும், ரேட் அதே மாதிரி தான். நம்ம நம்மளை நம்பி நம்ம நிறைய நம்ம ரீட்டைல் பார்ட்டி எடுக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து இந்த ஆன்லைன் ஷாப்ல நம்ம போறதுனால என்ன ஆகுதுன்னா அவங்க தொழிலும் பாதிக்குது, நம்ம தொழிலும் பாதிக்கும்.
பாதிக்கும். கரெக்ட்.
இது ஆன்லைன் வந்து அந்த கொரோனா பீரியட்ல மட்டும்தான் சக்சஸ் தவிர இப்போ அதனுடைய நடைமுறை எல்லாத்துக்கும் பாதிப்பு. ஆன்லைன்னால மற்ற அவங்களுக்கும் பாதிப்பு. அவங்க ஆன்லைன் பண்றாங்க, நான் ஒருத்தர் தான் சந்தோஷமா இருக்கு முடியும். ஆனா இது ஆன்லைன் பண்ணலினா எல்லாருமே சந்தோஷமா இருக்கலாம், எல்லாரும் சம்பாதிக்கலாம். இப்போ ஆன்லைன் எடுத்தீங்கன்னா ஒரு நீங்க ஒரு கலர் பார்ப்பீங்க, ஆனா அந்த கலர் ஒரிஜினலா இருக்காது.
வர்ற கலர் வேற.
ஆனா இங்க வந்து பார்த்தா அது ஒரிஜினலா இருக்கும்.
இங்க வந்து பார்க்க நம்ம கையில தொட்டு பார்க்கலாம், வச்சு பார்க்கலாம்.
அதை வச்சு பார்க்கலாம். இங்க வந்து நம்ம செலெக்ஷனான எடுக்கலாம்.
அதுல
நீங்க அதை ரிட்டர்ன் போட்டு ரிட்டர்ன் வாங்கி அந்த பேமெண்ட் திருப்பி கொடுத்து வாங்குறது, அது சிலர் வந்து அதை செய்ய தெரியாம அது கிடப்புலையும் போட்டுருவாங்க. ஆனா இங்க அப்படி இல்லை, ஒரு சாரி மிஸ்டேக் ஆனாலும் திருப்பி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க, உரிமையா வந்து வாங்கிட்டு போவாங்க.
கரெக்ட்.
கடைக்காரங்க நாம சொல்லுவோம், ஒரு சின்ன டேமேஜா இருந்தாலும் எனக்கு அனுப்புங்க, அதுக்கு நான் கேரண்டி.
சார், இப்போ நமக்கு வர ரிசீவ் பண்றதுல இப்போ சாரீஸ் பார்த்தீங்கன்னா எது காஞ்சிபுரம் சாரி, எது இப்போ நார்மல் சாரி, ஆயிரம் ரூபாங்கிறாங்க. காஞ்சிபுரம் நினைச்சிட்டு வாங்கிடுவாங்க.
அதான் மேடம், இப்ப பாத்தீங்கன்னா ஏமாந்து போறாங்க.
மக்கள் ஏமாந்து போறாங்க நிறைய.
இப்ப பாத்தீங்கன்னா நிறைய விசிறி போல்டு போட்டு நிறைய போடுறாங்க.
பார்க்கும்போது அது நமக்கு காஞ்சிபுரம் சாரி மாதிரி இருக்கு.
அது பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் சாரி வந்து இரநூறுவா முந்நூறு ரூபாய்ங்கிறாங்க. கண்டிப்பா அது இரநூறுவா முந்நூறு ரூபாய்க்கு அவன் தயார் பண்ண முடியாது. இன்னைக்கு ஒரு வேச்சஸே ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். அது எப்படி ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்க முடியும்? அது வந்து ஒரிஜினல் கிடையாது. ஒரிஜினல்னா உங்களுக்கு ஐயாயிரத்துக்கு மேலதான் பத்தாயிரம் இந்த மாதிரி ஒரு லட்சம் இந்த மாதிரி தான் போகும். ஆனா இவங்க எடுக்கிற சாரி அது சாரியே கிடையாது, எல்லாமே பாலிஸ்டர் மிக்ஸ். ஆனா ஒரிஜினல்னு போனா உங்களுக்கு ரேட்டும் இருக்கும், குவாலிட்டி இருக்கும். நீங்க காலகாலத்துக்கு அதை கட்டலாம். போறீங்க, அதாவது ஒரு விசேஷத்துக்கு போறீங்க, ஒரு மேரேஜ் போறீங்க, இதை கட்டிட்டு போறதுக்கு அதை கட்டிட்டு போறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. அந்த உடம்புமே அந்த அந்த ஹீட்டுக்கு அந்த கூலிங்க்கு தகுந்த மாதிரி இது ஒத்துழைப்பு கொடுக்கும் இந்த மெட்டீரியல். ஆனா அது அப்படி இல்லை, ஹீட்டாவே தான் இருக்கும். ஆனா நாங்க அப்படி இல்லை, ஒரிஜினலா பண்றோம். இந்த ஆன்லைன் பிசினஸே எங்களுக்கு வேண்டான்னு ஒரு போட்டோ கூட டிபி கூட நாங்க வைக்கிறது இல்லை வாட்ஸ்அப்ல. இந்த தொழில்
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு, நம்ம இந்தியால தவிர ஃபாரினர்ஸுக்கு தான் நிறைய விரும்புறாங்க handloom sarees. வெளிநாட்டுக்காரங்க தான் இங்க வந்து அஹ், நெய்யற இடத்துலயே போய் நிறைய saree வாங்கி உடுத்தி அவங்க அழகா கோயிலுக்கு போய் பூ வச்சுட்டு அந்த கல்ச்சரு, நம்மளோட கல்ச்சர் அவங்க அழகா ஃபாலோ பண்றாங்க.
நான் பாக்குறேன்.
ஆனா நம்ம நாட்டு இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு மாறிட்டு போறாங்க. நம்மளோட அந்த கைத்தறி நெசவு அதை பத்திலாம் ஒண்ணுமே அவேர்னஸே இல்லை. ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களோட இது சொல்லுங்க, உங்களோட கருத்து, அட்வைஸ்.
என்னுடைய இது என்னன்னா, அந்த மாதிரி கல்ச்சருக்கு வெளிநாட்டுக்கார நான் போற டூரிஸ்ட் போகும்போது எல்லாருமே வந்து இந்த எல்லா எல்லா மதத்துலயுமே சுடிதார் தான் போடுறாங்க.
ம்
அதாவது தேவையில்லாத ஐட்டத்தை போடுறாங்க. எல்லாருமே இந்த நம்ம புடவை கட்டும்போது என்ன ஆகுதுன்னா இன்னும் நம்ம தரம் உயரு.
சார், இப்போ ஓல்டு ஃபேஷன்ஸ் தான் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கு. இப்போ அஹ், என்ன சொல்றது, முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள டிசைன்ஸ் எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கு.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா டெம்பிள் பார்டரு, தாழம்பூ பார்டர் சொல்லுவாங்க, பின்ன அன்னபக்ஷி பார்டரு, மயில் பார்டரு, அப்புறம் அந்த வனசிங்காரம் சொல்லுவாங்க, ரெட்டை பெட்டோ பார்டர், இதெல்லாம் தான் இப்போ ரொம்ப பிடிக்குது பசங்களுக்கு இப்போ உள்ள ட்ரெண்டிங்.
ஆ. ஆ. ம். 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 ம்.
இப்போ அதை எப்படி நீங்க பாக்குறீங்க? திரும்பி இதெல்லாம் வந்து நீங்க ரீக்ரியேட் பண்றீங்களா? அஹ் ஏன்னா இப்போ வந்து மார்க்கெட்ல ரொம்ப வரவேற்பு இதுக்கெல்லாம் தான் இருக்கு. உங்கள்கிட்ட எப்படி?
அதாவது இப்போ நாங்க அதே மாதிரி தான் மேடம். இப்போ என்னன்னா, ஒரு ஒரு ஐட்டம் ஒரு டிசைன் தயார் பண்ணோம்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா ரிப்பீட் வேற பழசு கொண்டு வருவோம். பழைய டிசைன் மறுபடியும் கொண்டு வருவோம். ஏன்னா புதுசாக ஒரு ட்ரெண்ட் இப்போ வருதுன்னா அதுக்கு உண்டான மாதிரி இருக்கும். பழைய ட்ரெண்டுமே நம்ம எப்பவுமே லைவ்ல வச்சிருப்போம் வச்சிருப்போம்.
வச்சிருப்பீங்க. ம்.
என்னைக்கு வித்தாலும் அந்த ஒரு சாரி வித்துட்டே இருக்கும். இப்போ அந்த புதுசா உடனே அது அதிகமா கேட்பாங்க. உடனே நம்ம அதுக்கு உடனே டெவலப் பண்ணிட்டே தான் இருப்போம். ஆனா அது எப்பவுமே எங்க கிட்ட அந்த ஐட்டம் இருந்துட்டே தான் இருக்கு. நாங்க தயார் பண்ணிட்டே தான் இருக்கிறோம். மறுபடியும் அந்த ஐட்டத்தை அதிகமா கேட்கும்போது உடனே அந்த டிசைனை எடுத்து உடனே நாங்கள் டெவலப் பண்ணிடுவோம். இன்னைக்கு அது லைவ்ல இருக்கு.
இருக்கு. ம்.
ஆமா, லைவ்ல இருக்கு.
சார், இப்போ உங்களதுல நிறையா பெண்கள் நெசவு செய்கிறாங்க. ஸோ அவங்க நம்ம பார்க்குறோம், நம்ம இந்த வீடியோஸ் ஃபோட்டோ இந்த டிவிலெல்லாம் பார்க்குறோம். இந்த நெசவு பண்ணுற இடத்துல இந்த டக் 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 ரொம்ப நேரம் ஒரு புடவை ஒரு ஆறு கெஜம் ஒம்பது கெஜம் புடவை பண்ணோம்னா எவ்வளோ டைம் எடுக்கும். அதனால இப்போ கை ரொம்ப நேரம் நம்ம வேலை பண்ணிட்டு இருக்கிறதுனால ஷோல்டர் பெயின் எல்லாமே வரும். பெண்கள்னாலே நிறைய பாதிப்பு வரும். அதுக்கு நீங்க ஏதாவது மெடிக்கல் உங்க சைட்லேருந்து அவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்றீங்களா? இல்லை இப்போ இருக்கிற நீங்க ஒர்க்கர்ஸ் நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க, அவங்களுக்கு உங்க சப்போர்ட் ஏதாவது கொடுக்குறீங்களா?
கைத்தறி புடவைங்கிறது வந்து ஒரு புடவை நெய்யறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ஆகும்.
அப்படியா?
ஆமா, நீங்க வீடியோவில் பாக்குற மாதிரி டக்கு டக்கு நல்லா அது முடியாத முடியாத விஷயம்.
ஐயோ, இல்ல முடியாது.
அது விளம்பரத்துக்காக செய்யறது.
நாங்க அப்படிதான் சார் நினைச்சிட்டு இருக்கோம், சும்மா இப்படி இப்படி பண்றது.
ஆஹா, அது விளம்பரம். ஆனா அதுல மிகப்பெரிய கஷ்டம் இருக்கு.
ரெண்டு நாள்
சாதாரண ரெண்டு நாள் ஆகும். அதாவது அந்த குடும்பமே வேலை செய்யணும். அந்த பெண்கள் தார் சுத்தி போட்டு அதை ஆண்கள் நெய்யறதுமே, ஆண்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் தார் சுத்தி கொடுத்து பெண்கள் நெய்யறது, இது மாற்றி ஒரு கூட்டு தொழிலை தவிர தனிப்பட்ட ஒருத்தனால இந்த தொழில் செய்ய முடியாது.
ம்
ஒரு கூட்டு குடும்பமே சேர்ந்து செய்யற தொழில் இது.
பண்ண முடியாது.
ஆனா ஒரு புடவை நெய்யறதுன்னா ரெண்டு நாள் ஆகும். அவங்க ஒரு புடவை நெய்யறதுக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பாதிக்கணும்னா ரெண்டு நாள் ஆகும். அது ஒரு ரகத்தை பொறுத்து இருக்கு. ஒரு நாள் ஆகிற புடவையும் இருக்கு, ரெண்டு நாள் ஆகிற புடவையும் இருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு இந்த தொழில் செய்யறதுக்கு மே அதிகபட்சமா ஒரு நோய் படுறது கம்மி. ஏன்னா அவங்க உடம்பு உழைப்பு எல்லாமே ஒர்க்கு, மைண்ட் ஒர்க்கு, பல சிந்தனைகளும் இருக்காது.
எக்ஸசைஸ் சொல்றீங்க.
எக்ஸசைஸ் நல்ல ஒரு எக்ஸசைஸ். அவங்க பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியா ரொம்ப வயசா இருப்பாங்க, பெண்களும் சரி ஆண்களும் சரி. இதுல ஏன்னா இதுல ஓய்வே கிடையாது.
ம்.
கை கால் அனைத்துமே ஒர்க் செய்யற ஒரு அனைத்துமே பொருள்களுமே ஒர்க் செய்யற ஒரே தொழில்னா கைத்தொழில் தான். விவசாயத்துக்கு அடுத்தது சொன்னீங்கன்னா கைத்தொழில் தான். அது அப்படியே அவங்களுக்கு அந்த மாதிரி குடும்பத்துல ஏதோ ஒரு குழந்தை ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியலன்னா அதுக்குண்டான ஹெல்ப் பண்றோம். இதுதான் எங்க நடைமுறையில் இப்ப போயிட்டு இருக்கு. நம்ம அதே மாதிரி நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃபுக்கு, அதாவது வேலை செய்யறவங்க நம்ம கூட இருக்கிறவங்க, அவங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னா அவங்களுக்கு உண்டான உதவிகள் செய்யறோம். இது தனியா மெடிக்கல்ங்கிறது தனியா ஒரு ஸ்கீம் கிடையாது. நாங்க தனியா செய்யறது தான் இது.
உங்ககிட்டயே வேலைக்கு வந்துடலாம் போல இருக்கே.
ஆ <laughs> எல்லாம்
நானும் நிறைய ஃபெசிலிட்டி இருக்கு சார். நான் நிறைய இந்த பக்கம் உங்க ஸ்டோர் எல்லாம் பார்த்தேன்.
ஆ
உங்களோட பில்டிங் நிறைய செக்ஷன் செக்ஷனா வச்சிருக்கீங்க. இங்க அந்த பில்டிங் ஆப்போசிட்ல எல்லாம் நிறைய புடவை, பட்டு புடவை, ப- ப- பட்டு ப- சுடிதார் மெட்டீரியல் எல்லாமே வந்து பார்க்கவே ரொம்ப ஆசையா இருந்தது.
ம்
இப்ப நானே வந்து இப்போ ஒரு ஆயிரம் புடவை எடுத்துட்டு போய் எங்க வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு சேல் பண்ணணும்னு ஒரு ஆசை வருது.
ம்
இந்த ரீட்டைல் அந்த மாதிரி அஹ், சின்னதா அஹ், என்ன மாதிரி இருக்கிற ஏழைங்களுக்கு ஏதாவது நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்களா கொடுத்து?
அப்படின்னா நீங்க உங்களுக்குன்னு ஒரு டிசைன்ஸ் ஒரு ஐடியா சொன்னீங்கன்னா அந்த டிசைன் வச்சு உங்களுக்கு ரெடி பண்ணி தருவோம். இப்போ நாம் என்னன்னா, நம்ம ஒரு கடை ஒப்பந்தம் பண்ணி அவங்க என்ன டிசைன்ஸ் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வெளியே அவங்களுக்கு நம்ம கொடுத்தோம்னா அது நம்ம பிஸ்னஸ் இதாகும். அதனால அவங்க நம்ம ஷாப் பெரிய பெரிய ஷாப்பு அவங்களே ஐடியா கலர்ஸு சொல்லிடுவாங்க.
அவங்க சொல்லிடுவாங்க.
அவங்க டிசைன் இந்த மாதிரி டிசைன் எங்களுக்கு ரெகுலராக கொடுங்கன்னு நம்ம அவங்களுக்கு மட்டும் தான் தரோம்.
அவங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள பாண்டிங் ரொம்ப வருஷமா இருக்கிறதுனால அதை பிரேக் பண்ணி
பாண்டிங் இருக்கு. அதனால அவங்கள தவிர வேற யாரும் கொடுக்கல. இது இந்த ஒரு ஐட்டம் ஒரு ஐட்டம் அவங்களுக்கு கொடுத்தாச்சுன்னா அவங்க அந்த அந்த ஷோரூம் மட்டும் தான் கொடுப்போம். அது வேண்டாம்னா அந்த ஐட்டம் ஸ்டாப் பண்ணிடுவோம். நீங்க ஒரு ஐட்டத்தை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி எங்களுக்கு இந்த ஸ்டைல் வேணும், இவ்வளோ புடவை வேணும்னா உங்களுக்கு நான் ரெடி பண்ணி தருவோம், பண்ணி தருவோம்.
பண்ணி தந்துருவீங்க.
அதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. அதாவதுங்க இப்போ நீங்க இந்த புடவையா மட்டும் தான் பாக்குறீங்க. ஆனா இதுல இதனுடைய கலர்ஸு, இது நூலுடைய நெய்யப்பட வேண்டிய இந்த பின்னல், இதனுடைய எத்தனை உழைப்புகள், அவ்வளவு ஒரு நேர்த்தியான ஒரு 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 ஐட்டம் இது.
ம்
நீங்க ஒரு சாதாரண புடவைன்னா சாதாரணமா நினைச்சிடாதீங்க. இது ரொம்ப காலங்காலமா இருக்கக்கூடிய ஒரு புனிதமான ஒரு தொழில், உறவு.
கரெக்ட்.
இதுல நீங்க புடவையை மட்டும் பார்க்காதீங்க, எங்களுடைய கஷ்டத்தையும் பாருங்க, அன்பையும் பாருங்க.
உங்களோட அன்பையும் பார்க்கணும்.
அதாவது அதுல நெஞ்சு அந்த பெண்ணுடைய கஷ்டங்கள் ரொம்ப அதிகம்.
அதெல்லாம்
இதுல பெண்கள் ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. ஆண்கள் மட்டும் இந்த தொழில் செய்யறதில்ல. முழுக்க முழுக்க அந்த பெண்கள், அந்த வீட்டுல இருக்க அந்த குழந்தைகள் எல்லாருமே சேர்ந்துதான் முழு முழுமையா இது ஆகுது இந்த சாரீஸ். விவசாயம் எப்படியோ அதே மாதிரி இந்த நெசவு தொழிலும் அதே தான். எல்லாரும் குடும்பமே பாடுபடுறாங்க, இதுவும் குடும்பமே பாடுபடுறாங்க. நீங்களும் இதுக்கு நல்லா ஒத்துழைப்பு கொடுத்து இந்த நெசவாளர்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா சார். இளைய தலைமுறைகள் கண்டிப்பா இந்த தொழிலுக்கு வரணும். எப்படி விவசாய தொழில் இப்போ நிறைய வந்துட்டு இருக்காங்க பசங்க, அவங்க எல்லாம் வந்து நம்ம பாரம்பரிய தொழிலான நெசவு தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஸோ நெசவு தொழில் வளம் பெறட்டும். நன்றி சார், உங்களோட நேரத்தையும் டைமையும் எனக்காக கொடுத்ததுக்கு மிக்க மிக்க நன்றி.
நன்றிங்க மேடம்.